எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட எயிட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பேச போகிறேன். என்னென்னா, life is good. Life ரொம்ப அழகானதுங்க. அதை வந்து அழகிய தருணத்தை கரெக்டான பீப்புள்ஸ் நீங்கள் கூட சப்போர்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக எல்லாத்துலேயும் வெற்றி தான். உண்மையாக இல்லைங்களா? நாம் இருக்கிற இடத்த பொறுத்து தான் நமக்கு வெற்றின்றது கிடைக்கும். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? இதுதாங்க ரியாலிட்டி. ஆமாம், நாம் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஏற்றாற் போல தான் நம்மளை என்ன பண்ணுறாங்க, ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்க. சரியா? இதுதான் உண்மை. ஸோ அதனால் எப்பயுமே உங்களுடைய தன்னம்பிக்கை, தென் பிரேவ், துணிச்சல், education system, then money is a value, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஆடம்பரமாக வாழணும்னு அவசியம் இல்லை. நமக்கு அவசியமானதை தக்க வச்சுக்கோங்க. It's very important. Life is good. Okay, see you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.